கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எபிரேயர் ரெண்டு பதினெட்டு. ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுபவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சாத்தானால நாற்பது நாள் அங்கே வனாந்தரத்திலே அவர் சோதிக்கப்பட்டு பாடுபட்டார். எனவே சோதிக்கப்படுகிற அவருடைய சாயலாய் படைக்கப்பட்ட மனிதர்களை மனிதர்களுடைய சோதனையில அவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார் என்பதற்கு உதாரணமாக ஆபிரகாமை நாம் பார்க்கலாம். ஆபிரகாமுக்கு நூறு வயதில் ஈசாக்கு என்ற குமாரனை கொடுத்தார். குமாரனை கொடுத்தது மாத்திரமல்ல, உன்னுடைய ஏக சுதன் என்றும் ஒரே பேரான குமாரன் என்று பாராம அவனை எனக்காக மோரியா மலையில பலி செலுத்துன்னு சொன்னார். அவன் தன்னுடைய மகனை அதிகமாக நேசிக்கல, அதை விட ஆண்டவரை நேசித்தான் ஆபிரகாம். ஆண்டவருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து மோரியா மலையில கொண்டு போய் பலி செலுத்த கட்டைகளை அடுக்கி குமாரனை கடத்திட்டு கத்தி எடுத்து ஓங்கி வெட்ட போகும்போது சத்தம் வருது, ஆபிரகாமே ஆபிரகாமே, பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே, அதை பாரு பொதுல ஆடு இருக்கு, ஆட்டுக்குட்டி எடுத்து போய் எனக்காக பலி செலுத்தினார். பாருங்க, அங்க ஆபிரகாம் தேவனால் சோதிக்கப்பட்டாரு. சோதிக்கப்பட்ட அவருக்கு அவர் உதவி செய்து ஆட்டுக்குட்டியை காண்பித்தார். அதுதான் இங்க சொன்ன வசனத்தின் பிரகாரம் பார்க்கும்போது சோதிக்கப்படுபவர்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆபிரகாமுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருந்தார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சோதிக்கப்படும் போது அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவருடைய வார்த்தைகள் மாறாதவைகள். ஆகவே அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நாம் நடப்போம். ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரத்துக் கொள்வோம். செபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. சோதிக்கப்படுபவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வல்லவர் என்பதை குறித்து பார்த்தோம். ஆபிரகாமுக்கு உதவி செய்த தேவன் இந்த பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறீங்க. நன்றி ராஜா. ஸ்தோத்திரம். எல்லா துதியையும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.